விபரீதமான முயல் ஒரு ஊர்ல ஒரு முயல் இருந்தது. அந்த முயலின் முழு நேர வேலை என்னவென்றால் நிறைய சாப்பிடணும், அதிக நேரம் தூங்கணும். அந்த முயலுக்கு எவ்வளவு சாப்பிட்டாலும் மன நிறைவே இருக்காது. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்று அதிகமாக சாப்பிட்டுக் கொண்டே இருக்கும். ஒரு நாள் அந்த முயலின் நண்பர்கள் அனைவரும் இணைந்து ஒரு பயிர் தோட்டத்திற்கு சாப்பிடச் சென்றார்கள். மற்ற அனைத்து முயல்களும் சிறிதளவு சாப்பிட்டு விட்டு அங்கிருந்து சென்று விடலாம் என்று கூறினார்கள். ஆனால் இந்த விபரீத முயல் இல்லை இல்லை, எனக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட வேண்டும் என்று கூறியது. உடனே அந்த விபரீத முயலிடம் இன்னொரு முயல், நீ சீக்கிரம் சாப்பிட்டுக் கொண்டு வா, தோட்டத்தின் எஜமான் நம்மை கல்லால் அடிப்பான் என்று கூறியது. விபரீத முயலானது மன நிறைவு இல்லாமல் அதிகமாக சாப்பிட்டுக் கொண்டே இருந்தது. அந்த நேரம் பார்த்து தூரத்தில் அந்த தோட்டத்து எஜமான் வந்து கொண்டிருந்தான். உடனே அந்த விபரீத முயலிடம் மற்றொரு முயல், நீ சீக்கிரம் வா, அங்கே பார், தோட்டத்தின் எஜமான் வந்து கொண்டிருக்கிறார் என்று கூறி அந்த முயலை கூப்பிட்டது. ஆனால் இந்த விபரீத முயலும் அதை கண்டுகொள்ளாமல் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தது. மற்ற முயல்கள் அனைத்தும் அதோ தோட்டத்து எஜமான் வந்து விட்டான், நாம் அனைவரும் தப்பித்து ஓடிக்கொள்வோம் என்று கூறிக்கொண்டு ஓடினர். ஆனால் இந்த விபரீத முயல் மட்டும் அங்கேயே இருந்து சாப்பிட்டுக் கொண்டே இருந்தது. அந்த சமயத்தில் அந்த எஜமான் முயலின் அருகில் வந்து விட்டான். அதை பார்த்ததும் விபரீத முயல் எழுந்து ஓட ஆரம்பித்தது. ஆனால் இதனால் மற்ற முயல்களைப் போன்று விரைவாக ஓட முடியவில்லை. ஏனென்றால் இந்த முயலானது அளவுக்கு மீறி சாப்பிட்டு இருந்தது. மற்ற முயல்கள் அனைத்தும் துள்ளி குதித்து ஓடினர். ஆனால் இது மட்டும் மெதுவாக நடந்து சென்றது. அங்கு ஒரு முள்வேலி காணப்பட்டது. மற்ற முயல்கள் அனைத்தும் அந்த முள்வேலியை தாண்டி குதித்து ஓடின. ஆனால் இந்த முயலால் அந்த முள்வேலியை தாண்டி குதிக்க முடியவில்லை. அது முள்வேலியை தாண்ட முயற்சித்த போது அந்த முயலானது முள்ளின் மேல் விழுந்து விட்டது. பின்பு ஐயோ அம்மா என்று கத்திக்கொண்டு அந்த முள்வேலியில் இருந்து எழுந்து ஓட ஆரம்பித்தது. ஆனால் அதன் பின்புறத்தில் நிறைய முட்கள் சொருகிக் கொண்டன. அது வலி தாங்க முடியாமல் மெதுவாகவே ஓடியது. அந்த முயலின் காலில் பலமாக அடிபட்டு விட்டது. பாவம், முயல் நொண்டி நொண்டி எப்படியோ வீட்டிற்கு அருகில் சென்று விட்டது. இதையெல்லாம் புதருக்கு அருகில் இருந்து ஒரு நரி பார்த்து கொண்டே இருந்தது. மற்ற முயல்கள் அனைத்தும் வீட்டிற்குள் சென்று விட்டன. ஆனால் இந்த விபரீத முயலினால் வீட்டிற்குள் செல்ல முடியவில்லை. வீட்டின் நுழைவு வாயில் வழியாக அந்த முயல் செல்ல முடியவில்லை. ஏனென்றால் அது அதிகமாக சாப்பிட்டு இருந்ததால் அதன் எடை சிறிதளவு கூடியிருந்தது. அந்த நேரம் பார்த்து புதரின் பின்னிருந்த நரியானது ஓடி வந்து முயலின் வாலை பிடித்துக் கொண்டது. முயலின் நண்பர்கள் அனைவரும் முயலின் கையை பிடித்து வீட்டிற்குள் இழுத்தனர். ஆனால் நரியோ முயலின் வாலை பிடித்து வெளியே இழுத்து இப்படி இரண்டு பக்கமும் அங்கும் இங்குமாக முயலை இழுத்துக் கொண்டிருந்தனர். அச்சமயத்தில் நரி முயலை வேகமாக இழுத்ததும் முயலின் வால் அறுபட்டு நரி தூரமாக போய் விழுந்தது. முயலும் வேகமாக வீட்டினுள் சென்று விழுந்தது. அப்பொழுதுதான் முயலுக்கு புரிந்தது, நம்முடைய இந்த மன நிறைவற்ற ஆசைதான் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம். இனிமேல் நாம் மன நிறைவுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு அதன் வால் அறுபட்ட என் நினைத்து வருத்தத்துடன் இருந்தது. கருத்து மன நிறைவோடு இருக்க வேண்டும். இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.